டேய் எனக்கு குடுடா டேய்.
அம்மா அம்மா,
என்னடா யாரையும் காணோம்?
அதான் அங்கிள் எனக்கும் தெரியல. ஒருவேளை நம்ம இருக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ?
அது எப்படி தெரியும்?
அங்கிள், உங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து
யாரு யாரு
யாராவது ஃபோன் பண்ணி சொல்லிருப்பாங்களோ? நம்ப முடியாது அங்கிள்.
அச்சை, வாய மூடு. சிவராம வந்தாலும் வராட்டாலும் இப்ப இங்க ஃபயரிங் நடக்கும்.
சிவராம வரலனா இங்க எப்படி ஃபைட்டிங் நடக்கும்? வந்தா தானே சுட முடியும்.
ஏண்டா முடியாது? சிவராமன் மட்டும் வரல, எங்களை இங்க பொய் சொல்லி கூட்டிட்டு வந்தானே ஒருத்தன், அவன் வாயில சுடுவேன்.
அங்கிள், இது பாவம்.
உன்னை சுடுறது பாவம் இல்லடா.
அங்கிள்.
என்னடா அங்கிள் சத்தம் போட்ட உன்னை அப்படியே.
டேய் போதும்டா, நாளைக்கு விளையாடலாம்.
Bye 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 Gowri. Bye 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 bye.
என்ன சார் இவ்வளவு நேரம் ஆச்சு இன்னும் வரவே இல்ல?
ஏண்டா அதிக பிரசங்கி.
என்ன அங்கிள் இப்படி பேசுறீங்க?
வேற எப்படிடா பேசுறது? எனக்குங்க இந்த குழந்தைங்களை அடிக்கிறதே பிடிக்காதுங்க. அதனால தாங்க நான் இவனை சும்மா விடுறேன். உனக்கு விளையாடுறதுக்கு போலீஸ் தான் கிடைச்சதாடா?
இல்ல அங்கிள், அது வந்து
ஷட் அப். இவன் பேச்ச நம்பி நம்ம வந்து இங்க கொசுக்கடியிலும் எறும்பு கடியிலும் நின்னமே, நம்ம புத்திய இந்த அழகுல நீ ஏன் குழந்தைங்களை வேற தப்பு சொல்லியிருக்கிற?
இல்ல அங்கிள், சத்தியமா.
உன்னை நான் பேசாத பேசாதன்னு சொன்னேன். Don't speak.
Sir sir sir, அமைதியா இருங்க சார், அமைதியா இருங்க.
ஏட்டனே, நம்மள பொய் சொல்லி கூட்டிட்டு வந்தது மட்டும் இல்லாம என்னென்ன பேச்செல்லாம் பேசியிருக்கிறான் இவன். இவனை நான் இங்கேயே லாடம் கட்டிடுவேன். ஆனா எனக்கு குழந்தைங்கன்னா பாசம் அதிகண்ணே, பாசம் அதிகம். டேய், உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்டா. அண்ணா டென்ஷன் அதிகமா இருக்குண்ணா, கொஞ்சம் சப்போர்ட் வாங்க.
வாங்க சார். ஏ வாங்கய்யா.
இங்கதானே மீட் பண்றதா சொன்னாங்க, ஏன் வரல?
பாலு,
என்னடா பாலு, எங்க அப்பா உன்னை ரொம்ப பாராட்டாரு போல இருக்கு.
ஏய்
ஏய், சும்மா கத்தாத. சிவராமன் அங்கிள் வீட்ல நீ ஒட்டு கேட்டத நான் கண்ணாடி வழியா பாத்துட்டேன்டா. அவங்க மீட் பண்ற இடத்த மாத்திட்டேன். அது தெரியாம அவங்க இங்க வருவாங்கன்னு நம்பி நீ எங்க அப்பாவை கூட்டிட்டு வந்து.
அடி பாவி, இப்படி கவுத்துட்டியேடி.
கௌரி பாவி இல்லடா, நல்லவங்களை காட்டி கொடுக்க நினைச்சியே நீ தான் பாவி. இப்பயாவது பிளான் பண்றதுக்கு மூளையை யூஸ் பண்ணு.
ஆமா, இவன் கூட என்ன பேச்சு, வா போலாம். தள்ளுடா.
போடா, டேய் போடா.
நம்ம பிளான் இப்படி ஒர்க் அவுட் ஆகாம போயிடுச்சே. பரவாயில்ல, இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகட்டியும் வேற ஏதாவது பிளான் ஒர்க் அவுட் ஆகுமே. போனால் போகட்டும் போடா.
மீனாட்சி.
அப்பா.
என்னங்க தாலி இல்லாம என்ன பார்த்தா அந்த நிமிஷமே உங்க உயிர் போயிடும்னு எனக்கு தெரியுங்க. வயசுக்கு வந்த பொண்ணு வீட்டுல இருக்கிறப்போ அந்த போலீஸ்காரங்க கும்பல் கும்பலா அடிக்கடி வந்துட்டு போறது தடுக்கத்தான் நமக்குள்ள உறவே அறுந்து போச்சுன்னு அவங்க நம்பணுங்கிறதுக்காகத்தான் நான் தாலியை கழட்டி வச்சுட்டு உங்களை வெறுக்கிற மாதிரி நடிச்சேன்.
அப்பா, நாங்க எங்க போனாலும் அம்மாவை கொலைகார பொண்டாட்டி, என்ன கொலைகார பொண்ணுன்னு திட்டுறாங்கப்பா. ஒரே அவமானமா இருக்குப்பா.
போதுங்க, இனியும் ஒரு கொலை பண்ணிட்டு பாவத்தை கூட்டிக்காதீங்க. போலீஸ்காரங்க ஈவு இறக்கம் இல்லாம நடு ரோட்ல சுடுறதுக்குள்ள நீங்களே போய்.
என்ன சரணடை சொல்றியா?
ஆமாங்க.
இத பார் மீனாட்சி, என்ன ரோட்ல சுட்டாலும் சரி, இல்ல பிடிச்சு கொண்டு போய் ஜெயில போட்டு தூக்குல மாட்டினாலும் சரி, நான் சாக போறது ஒரே ஒரு தடவை தான். அதுக்குள்ள அந்த சமூக விரோத கூட்டத்தை எவ்வளவு தூரம் அழிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் அழிச்சாகணும். குறிப்பா அந்த ஆண்டனிங்கிற ஆணி வேற அழிக்காம நான் ஓய மாட்டேன், அழிக்காம ஓய மாட்டேன்.
இது சத்தியம்.
அப்பா, நீங்க என்ன பண்ணாலும் அண்ணன் திரும்பி வர போறனா?
உன் அண்ணன் திரும்பி வரப்போறதில்லம்மா. ஆனா நாளைக்கு இந்த கொலைகார பாவிங்களால எந்த அண்ணனும் சாகக்கூடாது. அதுக்காக தான்மா, அதுக்காக தான்.
அதுக்கு தான் சட்டமும் போலீஸும் இருக்குதுங்களே.
என் விஷயத்துல போலீஸும் சட்டமும் என்ன பண்ணுச்சுன்னு தெரியும்ல. அந்த சமூக விரோத கூட்டத்தை அடியோட அழிக்கணும் தானே ஆண்டனி வீட்டுக்கு போய் 2 பேரை கொன்ன. ஆனா போலீஸ் என்ன பண்ணுச்சு? நான் அவங்க வீட்டுக்கு திருட போனதாவும் அதை தடுக்க வந்த 2 பேரை நான் கொன்னுட்டு தாமல நிரூபிச்சு ஜெயிலுக்குள்ள தள்ளிச்சு. இதை பார் மீனாட்சி, என்னை விட்டுடு. நான் பாதி கிணறு தாண்டிட்டேன். இனிமே உன்னால என் கையை பிடிச்சு தடுத்து நிறுத்த முடியாது. எல்லாம் விதிப்படி நடக்கட்டும். இதை பார் மீனாட்சி, என்னடா இப்படி இப்படி பண்ணிட்டு போயிட்டானு மனசு உடைஞ்சு போயிடாத. 4 வீட்டுல பிச்சை எடுத்தாவது என் செல்வியை டாக்டருக்கு படிக்க வை. என் கனவை நிறைவேற்றுவியா? எனக்கு அது போதுமா? செல்வி, நீ எதை பத்தியும் கவலைப்படாத. நல்லா படிச்சு பெரிய டாக்டர் ஆகணும்.
சரிப்பா.
அநேகமா நாம இனிமே சந்திக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
என்னங்க?
ஆமா மீனாட்சி, இதுதான் நமது கடைசி சந்திப்பா இருக்கும். மனசை திடப்படுத்திக்க. நான் சொன்னதெல்லாம் மனசுல வச்சுக்க. இங்க பாருங்க, அழக்கூடாது, அழக்கூடாது. 2 பேரும் சிரிச்ச முகத்தோட என்ன பாருங்க. நான் கிளம்புறேன்.
என்னங்க, எப்படிங்க இந்த நிலைமையில சிரிக்க முடியும்?
முடியும், முடியணும். மீனாட்சி, உன் புருஷன் நல்லதை செய்ய போறான்னு என்ன சந்தோஷமா வழி அனுப்பி வை. சந்தோஷமா வழி அனுப்பி வை. சரி சரி செல்வி.
அப்பா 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 போகாதீங்கப்பா. அம்மா அப்பா கூப்பிடுங்கம்மா. அப்பா, அம்மா அப்பா கூப்பிடுங்கம்மா. அப்பா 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 அப்பா.
பூத புலையனே, நிறுத்து உன் யாகத்தை. பூத ஜந்துவை மைதி, உனக்கும் எனக்கும் என்னடா சம்பந்தம்? 2 நாட்களாக இரவு பகலாக என்னை வசியம் பண்ண ஏன் மந்திர உச்சாரணம் செய்கிறாய்? உருவேற்றி உருவேற்றி உன்னருகே என்னை ஏன் அழைக்கிறாய்? உன் யாக தீயால் என் தேகம் எரிகிறது. உன் வேத முழக்கத்தால் என் காது செவிடாகிறது. உன் முணுமுணுப்பால் என் வார்த்தைகள் ஒலி இழக்கிறது. உன் மூடிய கண்களால் என் பார்வை இருட்டாகிறது. உன் அசைய ஆசனத்தால் என் கால்கள் உறைந்து போகிறது. உன் கர்வத்தால் என் தலை கனக்கின்றது. உன் உயிர் என் உயிரை சுண்டி இழுக்கிறது. தெய்வ சக்தியோடு விளையாடுகிறாயா? இப்பொழுது பா, நீ பட்டம் இழந்து, பதவி இழந்து, சுற்றம் இழந்து, சுகமிழந்து, உயிரோடு உடல் மட்டுமே உறவான நீ கூண்டு சிறையில் மனம் வாட கடவாய் என என் அருள்வாய் திறந்து மனவாய் வெந்து சபிக்கிறேன்.
மன்னா, என்ன உங்களுக்கா இந்த நிலைமை?
ஐயோ மன்னா, மன்னா,
நாங்கள் என்ன செய்வோம்?
என்ன இது அநியாயம்?
இது அந்த ஆண்டவனுக்கே அடுக்காது.
அண்ணனுக்கா இந்த கதி?
மன்னா,
எங்களால் இதை தாங்கிக் கொள்ள
மன்னா,
மன்னா,
முடியவில்லை. இது அக்கிரமம். எங்களால் இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை மன்னா.
மன்னா, என்ன இது? மன்னா, மன்னா, என்ன இது?
மூடனே, என் கோபம் இன்னும் குறையவில்லை. பூத உலகின் பேரரசன் என்ற இருமாப்பில் தானே என்னை உரசி பார்த்தாய். இதோ இந்த பூத உலகமே என் பக்தன் லீ ஸ்வாங்கிற்கு அடிமை.
இனி லீ சுவாங்கே பூத உலக பேரரசர். இதை ஏற்போர் ஏற்றம் பெறுவர், மறுப்போர் உருத்தெரியாமல் சிதைந்து சிதறிப் போவர். இது தெய்வ சத்தியம்.
என்ன நடந்தது? ஏன் இப்படி சிறைப்பட்டேன்? தெய்வமென தோன்றி என்னை சிறைப்படுத்திய அந்த வெண்டாடி உருவத்தின் கனல்கக்கும் கோபத்திற்கு காரணம் என்ன? நான் உச்சரித்த மந்திரம் தவறா? அதை நான் உச்சாரணம் செய்தது தவறா? இல்லை மந்திரமே தவறா? அல்லது மந்திரவாதி தவறா? இந்த அமானுஷத்தின் ஆரம்பம் எது? என்னையே இந்த இரும்பு கூண்டில் பூட்டி வைத்த அந்த துணிச்சல் மிக்கவன் யார்? கானகத்தில் நான் கண்டெடுத்த அந்த லீயின் பூர்வீகம் என்ன? அவனை அரசனாக, இந்த பூத உலகத்தின் பேரரசனாக, அந்த உச்சி குடுமியில் குச்சி சொருகிய உருவம் அறிவித்தது கனவா இல்லை நனவா? ஐயோ, எதற்கும் பொருள் விளங்கவில்லையே, எந்த கேள்விக்கும் பதில் தெரியவில்லையே. இதென்ன சூனியம்? கடவுளே, கடவுளே!
ஐயோ அரசே, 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 உங்களுக்கா இந்த நிலைமை?
அரசே, அரசே, உங்களுக்கு இந்த நிலைமை?
இது சுத்த அநியாயமாக இருக்கிறதே, நாங்கள் என்ன செய்வோம்? ஐயையோ ஐயையோ.
அப்துல், ரசூல், அமைச்சர்களே, நான் கண்மூடி தவத்தில் இருந்தபோது என்ன நடந்தது? என்னை இப்படி சிறைப்படுத்தியது எந்த சக்தி?
மாமன்னா, லீயின் வேலைதான் இவை அனைத்துக்கும் காரணம் என்பது என் எண்ணம்.
மன்னா, யாகம் துவங்கும் முன் நாங்கள் எத்தனை முறை எச்சரித்தோம், தாங்கள் செவி சாய்க்கவே இல்லையே, செவி சாய்க்கவே இல்லையே.
அதுதான் இப்போது செங்கோலே சாய்ந்து விட்டதே. கண்ணிமைக்கும் நேரத்தில் அவன் கபட நாடகம் அரங்கேறிவிட்டது. குடுவையிலிருந்து தப்பித்த நான் எப்படி இப்படி கூண்டில் மாட்டினேன்? இந்த குழப்பத்தின் குரு யார்? இந்த சூதின் சூத்திரதாரி யார்? யார்? யார்?
சுக்கானையாவது கலந்து ஆலோசித்திருந்தால் இப்படி கலங்க வேண்டிய நிலை வந்திருக்காதே மன்னா.
ஆமாம், தவறடித்து விட்டேன். காலம் கடந்தாவது என் கண்கள் திறந்ததே. ஓடுங்கள் சுக்கானிடம், என் மன்னிப்பை சொல்லி மன்றாடி என்னை விடுவிக்கச் சொல்லுங்கள். போங்கள், போங்கள், விரைந்து போங்கள்.
உத்தரவு மன்னா, உத்தரவு.
உத்தரவு. சீக்கிரம் போங்கள், போங்கள்,
செல்லுங்கள்.